சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறாரா அல்லது தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறாரா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து 30-70 என்ற சதவீதத்தில் தொகுதிகளை பங்கீடு செய்திருக்கிறார். கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் 4 மாதத்தில் வெளியிடப்படும். ஆனால் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் என்பவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை நாம் பதிவு செய்து வருகிறோம். தற்பொழுது அதிமுகவிற்கு 70, பாஜகவிற்கு 30. பாஜகவிற்கு என்றால் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுக்குமே இது பொருந்தும். அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் 70% எண்ணிக்கையில் இல்லாமல் சதவீதத்தில் இவர்கள் தொகுதி பங்கீடு பேசியிருக்கிறார்கள். சரி, இதில் ஓபிஎஸ் அவர்களுக்கு தொகுதி வழங்கப்படுவது எடப்பாடிக்கு பிரச்சனை இல்லையா என்றால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை கிடையாது. 30% நாங்கள் உங்களிடம் கொடுக்கிறோம், அதில் எத்தனை தொகுதி வருகிறதோ உங்களது கூட்டணிக்கோ உங்களது கட்சியின் வேட்பாளருக்கோ அல்லது யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் தொகுதியை பங்கீடு செய்து கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் பேசியிருக்கிறார். ஆனால் அமித்ஷா ஒரே ஒரு வார்த்தையில் முடித்துவிட்டார். ஓபிஎஸ்ஸிற்கு மீண்டும் தேனி தொகுதியை கொடுக்க வேண்டும், அதுவும் இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். இல்லை என்றால் கொடநாடு வழக்கு, டெண்டர் ஊழல் வழக்கு அனைத்திலும் மீண்டும் விசாரணை நடைபெற்று எடப்பாடி பழனிசாமி தலையில் பேரிடியாக அமையும். இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்ற அழுத்தத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து கொள்கிறேன் என்று தெரிவித்த பொழுது கே.பி. முனுசாமியும் வேலுமணியும் நிச்சயமாக நாங்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறோம் என்பதை உள்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டார். ஏனென்றால் தற்பொழுது மத்தியில் இருக்கக்கூடியது பாஜக ஆளும் கட்சியாக, அவர்கள் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஏனென்றால் தமிழகத்தில் அதிமுகவிற்கென்று அதிகாரம் கிடையாது. ஆகையால் ஓபிஎஸ் அவர்களை ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் எப்படியும் அவர் வெற்றிதான் அடைவார். அதுவும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் அது அதிமுகவிற்குத்தான் பக்கபலமாக இருக்கும் என்ற காரணத்தினால் மற்ற நிர்வாகிகள் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். எடப்பாடி இதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் மீண்டும் தேனி தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் எம்எல்ஏவாக தேர்வு செய்வாரா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க முடியும். தேனி தொகுதி மக்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கிறார்களா அல்லது திமுகவிற்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.